மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவை சேர்ந்த ஐயா ரகுபதி அவர்கள் திரைப்படத்துறையை பற்றி சில கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க, அதை பார்த்துட்டு வாங்க.
இன்னைக்கு இருநூறு கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு வாங்குறானுங்கன்னா அது இந்த திமுக திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சை.
இப்போ ஐயா சொன்ன மாதிரி பார்த்தாக்கா திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் வந்து பிச்சை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றார். ஏன்னா திமுக போட்ட பிச்சையாம் அவங்க வாங்குற சம்பளம். அது இல்லாம ரெண்டாவதா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அது என்னன்னு பாருங்க.
சொல்றேன், திமுக ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இல்லைன்னா இருநூறு கோடி ரூபாய் சினிமாவுக்கு வாங்கியிருக்க முடியாது. இந்த திமுக இல்லாம இருந்ததுன்னா இவெல்லாம் பிளாட்பாரத்தில் பிச்சை எடுத்துக்க வேண்டிய ஆள்.
இப்ப சொல்ற மாதிரி பார்த்தா திமுக தான் கொள்ளையடித்து வைத்த கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றுவதற்கு நடுத்தரமாக சம்பளம் வாங்கி கொண்டிருந்த நடிகர்கள் எல்லாருக்குமே கோடிக்கணக்கில் அள்ளி கொடுத்து அள்ளி கொடுத்தேங்கிற பேர்ல இவங்க வச்சிருந்த கருப்பை வெள்ளையா மாத்திருக்காங்க. அப்படிதானே நினைக்க தோணுது. மூணாவதா இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதை பார்த்துட்டு வாங்க.
பிச்சைக்கார மாதிரி இருக்கிற மூஞ்ச வச்சுக்கிட்டு பிளாட்பாரத்தில் பிச்சை எடுக்கிற மாதிரி முகத்தை வச்சு நிற்கிறவனுக்கெல்லாம் இருநூறு கோடி ரூபாய் சினிமாவில் வருதுன்னா நாம் இங்க காப்பாற்றி வச்சு இந்த மண்ணை சினிமா ரசிகர்களா தமிழ் ரசிகர்களா மாற்றி வச்சதுனாலதான் இவங்கெல்லாம் சம்பாதிச்சு.
ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு. என்ன, இப்படி ஒரு தமிழ் இனத்தை திரைக்கவர்ச்சிக்கும் திரைப்படத்திற்கும் அடிமையாக்கி வச்சது நாங்க தான் அப்படிங்கிறத ஐயா ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு இதுல. இப்ப புரியுதா தமிழ் சமூகம் ஏன் இப்படி மாறுனுச்சு அப்படின்னு? திரைப்படத்தை நோக்கி, திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு நடிகனை நோக்கி இப்படி ஒரு கூட்டம் போகுது அப்படின்னா அதுக்கு வித்திட்டவர்கள், விதை போட்டவர்கள் இந்த திமுக.